Hi hello viewers, நான் உங்கள் பாஷா, இது உங்கள் bashaa talkies. நம்ம ஷோவில் உண்மை கதையை மட்டுமே பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு பார்க்க போகிற சம்பவம் ஒரு உண்மை சம்பவம் தான். இப்போ நான் சொல்ல போகிற சம்பவம் முந்தைய காணொலியோட தொடர்ச்சி தாங்க. இந்த காணொலியை பார்ப்பதுக்கு முன்னே அந்த காணொலியை பார்த்துட்டு வந்துருங்க. இந்த காணொலியிலும் கேள்வி ஒன்று கேட்க போகிறோம். பதில் சொல்கிறவங்களுக்கு குலுக்கல் முறையில் ஐநூறு ரூபாய் தரப்போகிறோம். வாங்க சம்பவத்தை பார்ப்போம். ஷோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி போன காணொலியில் கேட்ட கேள்விக்கு சரியான விடையளித்தவர்களில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் சுமதி என்றவங்க தாங்க. ஆனால் முதலாவது பதில் சொன்ன அந்த சகோதரருக்கும் இருநூறு ரூபாய் வழங்க போகிறோம். வாங்க ஷோக்குள்ளே போகலாம். செல்வம் ரகுவை கூட்டுக்கிட்டு அந்த ஊருக்கு விசாரிக்க போகும்போது செல்வம் அந்த டீ கடைக்காரர்கிட்ட கேட்கும்போது அவர் வண்டியில் யாருமே இல்லை, நான் அந்த தம்பி ஊர் சவாரின்னு சொல்லும்போது யாரோ ஊரில் இருந்து தான் கூப்பிட்றாங்கன்னு நினச்சேன் அப்படின்னு அந்த டீ கடைக்காரரு சொல்கிறாரு செல்வத்துக்கிட்ட. ஆனால் ரகு தன்னோட வண்டியில் அனிதான்ற பொண்ணு இருந்துச்சுன்னு சொன்னான் அப்படின்னு சொல்கிறாரு ஊர் மக்கள்கிட்ட. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி அந்த வீட்டில் மூணு கொலை நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரகு வண்டியில் வந்தது ஒரு பொண்ணோட ஆன்மா எனவும் அந்த பெண் இறந்து எட்டு வருடங்கள் ஆகுது எனவும் சொல்கிறாரு. ரெகுலராக அமாவாசை நாளன்று அந்த பெண் மரணிச்சதால் அமாவாசை அமாவாசைக்கு இப்படி அந்த பெண் யாருடனாவது வந்து லிஃப்ட்டு கேட்டு அங்கே இறங்கிடுவாங்கன்னு. அது மட்டும் இல்லாமல் அமாவாசை நாளன்று ஊரில் யாருமே ஏழு மணிக்கு மேலே வெளியே போக மாட்டாங்கன்னு சொல்கிறாரு. ஏன்னா அந்த ஊரில் நடந்த இன்னொரு சம்பவம் தான் அதுக்கு காரணம். இந்த அனிதா என்கிற பொண்ணு அவங்க அப்பா மற்றும் அம்மா தம்பி நாலு பேரும் அந்த ஊரில் வசிச்சுட்டு வந்திருக்காங்க. அனிதாவினுடைய அப்பா பேர் மாரிமுத்து. அவர் திருப்பூர் கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு வர்றாரு. அவரது மனைவி சித்ராங்க. இவங்க அந்த ஊரில் குழு வச்சுருக்காங்க, இந்த மகளிர் குழு போல். அதனால் அவங்க மாதம் மாதம் குழு கூட்டமைப்பு நடத்துவதை வழக்கமாக வச்சுருக்காங்க. இதனிடையில் இந்த மாரிமுத்து சித்ரா தம்பதிக்கு ரொம்ப நாள் கழித்து சாமியெல்லாம் வேண்டி ஒரு ஆம்பளை குழந்தை பிறக்குதுங்க. அந்த குழந்தைக்கு வயது ஐந்து, பெயர் கிஷோர். இந்த குடும்பத்துக்கு என்ன நடந்ததுன்னா, ஒரு நாள் அமாவாசை அன்னைக்கு இந்த அனிதா என்கிற பத்தொன்பது வயது பெண் அவங்களோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வர்ற வழியில கடைசி பஸ்ஸை மிஸ் பண்ணிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த காலகட்டங்களில் மொபைல் இல்லாததுனால தகவலை வீட்டுக்கும் தெரிவிக்க முடியாமல் போகுது. அப்போது அவங்க அம்மா அப்பாவான மாரிமுத்து கிட்ட அவங்க ஃப்ரெண்டு ஊர் பேரையும் அந்த ஃப்ரெண்டோட பேரையும் சொல்லி தேடி வர அனுப்பி வைக்கிறாங்க. மாரிமுத்து தன்னோட பொண்ணு மேலே உசுரையே வச்சிருந்தாருங்க. அனிதாவோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் கேட்டால் அனிதா எப்போவோ போயிட்டான்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்ட மாரிமுத்து தான் பொண்ணு என்ன ஆனாலும்னு பதட்டத்தில் வண்டியை ஓட்டிட்டு வர்றாரு.
இதற்கிடையில அனிதா லிஃப்ட் கேட்டு தன்னோட வீட்டுக்கு வந்து சேர்றாங்க. அனிதா வந்ததும் சித்ரா அனிதாவை திட்டு திட்டுன்னு திட்டி ரெண்டு அடி அடிச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாம அப்பா வந்து அடிச்சிருவாருன்னு சொல்லி அனிதாவை பக்கத்துல இருக்கும் மாரிமுத்தோட அம்மா வீட்டுக்கு, அதாவது அனிதாவோட பாட்டி வீட்டுக்கு அனுப்பிடுறாங்க. அதன் பிறகு மாரிமுத்துக்காக ஊரோட வெளியில இருக்க பஸ் ஸ்டாண்ட்ல போயிட்டு வெயிட் பண்றாங்க சித்ரா. இதற்கு இடையில அனிதாவை தேடி போன மாரிமுத்து வண்டி பஞ்சர் ஆகுது. என்னடா இது சோதனைன்னு நினைச்சிட்டு இருக்கும்போது தான் அந்த வழியா ஒரு ஆட்டோ வருது. பாதியில நிக்கிற மாரிமுத்து ஆட்டோல லிஃப்ட் கேட்டு சைக்கிளை பின்னாடி வச்சுக்கிட்டு வர்றாரு. அந்த ஆட்டோல பின்னாடி சீட்ல ரெண்டு பேரு தண்ணி அடிச்சுட்டு ஃபுல் போதையில வர்றாங்க. அதனால மாரிமுத்து ஆட்டோ டிரைவர் பக்கத்துல உட்கார்ந்துட்டு வர்றாரு. வழியில அவங்க மனைவியான சித்ரா உட்கார்ந்து இருப்பதை பார்த்துட்டு ஏன் இங்க உட்கார்ந்துருக்க அப்படின்ட்டு மாரிமுத்து கேட்குறாரு. சித்ராவும் பாப்பா வந்துட்டா, பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டா, உங்க வீட்டுக்கு போயிட்டான்னு சொல்றாங்க. சரி பின்னாடி வா, நான் முன்னாடி போறேன்னு சொல்லி ஆட்டோலேயே அவங்க வீடு வர்ற போகிறாரு மாரிமுத்து. வீட்டுக்கு போயிட்டு தன்னோட சைக்கிளை இறக்கி வச்சுட்டு ஆட்டோவுக்கு பணம் எடுத்துட்டு வர உள்ளார போறாருங்க. இதற்கு இடையில சித்ராவும் வீட்டுக்கு வர்றாங்க. மாரிமுத்து சித்ரா கிட்ட காசை எங்க வச்சேன்னு கேட்குறாரு. காசை சித்ராவும் மாரிமுத்து கிட்ட கொடுத்து ஆட்டோக்காருக்கு கொடுக்க சொல்றாங்க. ஆட்டோக்காருக்கு காசெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு மாரிமுத்து உள்ள வர்றாருங்க. மணியும் பத்து முப்பது ஆகிடுச்சு. மாரிமுத்துவும் சித்ராவும் இரவு பேசிட்டு தூங்க மணி பன்னெண்டு ஆகுது. கொஞ்ச நேரம் கழிச்சு மாரிமுத்து சித் சிறுநீர் கழிக்க வெளியில வர்றாருங்க. அந்த நேரத்துல யாரோ ரெண்டு பேரு அவர் வீட்டை நோக்கி வர்ற மாதிரி இருக்கு. மாரிமுத்து யார் வர்றீங்க அப்படின்ட்டு கேட்குறாரு. அதே சமயம் கொஞ்சம் தூரத்துல ஒரு ஆட்டோ நிற்பதையும் கவனிக்கிறாரு. வந்துட்டு இருந்த ரெண்டு பேரும் நாங்க தான் ஆட்டோல வந்தோமே அப்படின்னு சொல்றாங்க. அந்த நேரத்துல மாரிமுத்து உங்களுக்கு என்ன இங்க வேலை அப்படின்னு கேட்குறாருங்க. ரொம்ப தூரமா போயிட்டு வர்றோம், குடிக்க தண்ணி தீர்ந்து போச்சு, அதான் உங்க வீட்டு பக்கம் வந்தோன்னு சொல்றாங்க. மாரிமுத்து தண்ணி எடுக்க உள்ள போயிட்டு வர்றதுக்குள்ள ஒரு ஆளை காணோங்க. மாரிமுத்து தண்ணி எடுத்துட்டு வந்து வெளியில இருக்கிற ஆளுகிட்ட கொடுக்குற சமயத்துல மாரிமுத்து கழுத்துல யாரோ துண்டை போட்டு அழுத்தி இருக்கிறாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத மாரிமுத்து நிலை தடுமாறி போறாருங்க. வெளியில இவ்வளவு நடந்துரும் சித்ரா கொஞ்சம் கூட எழும்பாம ஆழ்ந்த தூக்கத்துல இருக்காங்க. மாரிமுத்த பலமா தாக்கிட்டு சித்ராவையும் தாக்க போறாங்க அந்த ரெண்டு பேருமே. சித்ராவை தாக்குனதுல அவங்க சம்பவ இடத்திலேயே இறந்து விடுறாங்க. அந்த குடிகார அரக்கனுங்க வீட்டுல இருந்த அந்த பிஞ்சு குழந்தையோட கழுத்தை அறுத்து அப்படியே அந்த வீட்டு நடுவுல போட்டுட்டானுங்க. இதெல்லாம் ஏன் பண்ணுறாங்கன்னா சித்ரா தன்னோட உடம்புல அணிஞ்சிருந்த நகை மற்றும் பணத்துக்காகத்தான். சீட்டு பணம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பணத்தை எண்ணிக்கிட்டே இருக்கும்போது தான் மாரிமுத்து மகள் வந்திருப்பாங்க. அப்படி அனிதாவை கேள்வி கேட்டுட்டு மாரிமுத்தை பார்க்க போற அவசரத்துல அதையெல்லாம் விட்டுட்டு அப்படியே மாரிமுத்தை பார்க்க போடுறாங்க. மாரிமுத்தை ஆட்டோல இறக்கி விட வந்தப்போ சைக்கிளை இறக்கி கொடுத்துட்டு ஆட்டோல இருந்த அந்த ரெண்டு பேரும் மாரிமுத்து வீட்டை நோட்டம் விடுறாங்க. அப்படி நோட்டம் விடும்போது தான் மாரிமுத்து வீட்டில் இருக்கிற பணத்தையும் பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாரிமுத்து வீடு அவங்களோட நிலத்துல தனி வீடாக இருக்கிறதையும் பார்க்குறாங்க. அக்கம் பக்கம் கூட யாரும் இல்லைங்க. அவனுங்க வீட்டில் இருக்கிற நகை பணம் எல்லாத்தையும் எடுத்துட்டு கிளம்பிடுறானுங்க. காலையில் அனிதா வந்து பார்க்கும்போது அரண்டு போகிறாங்க. கத்திக்கிட்டே தன்னுடைய பாட்டி வீட்டில் போய் சொல்ல எல்லாரையும் கூட்டுட்டு வர்றாங்க. அதுக்குள்ள போலீஸுக்கு யாரோ தகவலும் கொடுத்துட்றாங்க. எல்லாரும் வந்து பார்க்கும்போது மாரிமுத்து மட்டும் குத்துயிரும் கொலையுருமா கிடக்கிறாரு. ஆம்புலன்ஸ் வந்து போலீஸோட உதவியால அந்த பிணங்கள் மற்றும் மாரிமுத்துவை மருத்துவமனைக்கு கொண்டு போறாங்க. மாரிமுத்து சீரியஸா இருக்காரு. அதே சமயம் அனிதாவால இந்த இழப்பை தாங்கிக்க முடியாம அழுது அழுது அவங்களும் மயக்கம் போட்டுடுறாங்க. மறுநாள் அனிதாவை வச்சு அவங்க அம்மாவுக்கும் தம்பிக்கும் சாங்கியத்தை முடிக்கிறாங்க. அனிதாவால் இந்த துயரத்தை தாங்கிக்க முடியாம தினமும் அழுதுகிட்டே இருக்காங்க. இதற்கிடையே ஒரு பத்து நாளுக்கு அப்புறம் மருத்துவமனையில் இருக்கும் அனிதாவின் தந்தையான மாரிமுத்து கண் விழிக்கிறாரு. ஆனால் அவரும் அபாய கட்டத்தில் தான் இருக்காரு. போலீஸ் அவரிடம் நடத்திய விசாரணையில் இப்போ நான் உங்கள்கிட்ட சொன்னது எல்லாமே அவரு தான் சொல்லியிருக்காரு. மாரிமுத்து கண் விழித்த செய்தி கேட்டு அனிதா மருத்துவமனைக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்க்கும்போது தான் அனிதாவுக்கு மேலும் ஒரு இடி விழுற மாதிரி ஒரு செய்தி வருது. அவரின் தந்தையான மாரிமுத்து இறந்து போயிட்டாருன்னு. அனிதா சுயநினைவே இல்லாமல் அந்த நொடியே மயக்கம் போட்டு விழுறாங்க. மாரிமுத்துவின் உடலை போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அவரோட உடலை அவரோட தம்பியான ஒருத்தர் மூலியமா எரிச்சிடுறாங்க. கடைசி வர அனிதாவால் அவங்க அப்பாவான மாரிமுத்து முகத்தை பார்க்க முடியாம போயிடுச்சுங்க. இதுல திகிலூட்டு விஷயம் என்னன்னா, மாரிமுத்துவோட நெஞ்சு மட்டும் எரியாம ரொம்ப நேரம் இருந்திருக்கு. இந்த சுடுகாட்டுல வேலை செய்யற ஆளுங்க எல்லாம் இந்த ஆங்கறிவான்னு சொல்லுவாங்க. அதன் மூலியமா நெஞ்சை பிளந்து சர்க்கரை பெட்ரோல் எல்லாம் ஊற்றி எரிச்சு விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நேரம் கழிச்சு தான் அந்த நெஞ்சு சாம்பலாச்சுன்னு சொல்கிறாங்க. இப்படி மாரிமுத்து அவங்க மனைவி பிள்ளைன்னு மூணு பேரும் இருந்ததால் ஊரே கொஞ்ச நாள் இதனால் பீதியில் இருந்ததுங்க. சரியா அடுத்த அமாவாசை அன்னைக்கு அனிதா அவங்க பாட்டி வீட்டில் துக்கம் தாங்காம தூக்கு மாட்டி இறந்துடுறாங்க. ஆனால் இதில் இருந்து தான் அமானுஷ்யம் அந்த ஊரை ஆட்டி படைச்சதுன்னே சொல்லலாம். ஏன்னா நான் முன்னாடி வீடியோவில் சொன்ன மாதிரி அனிதா அந்த பஸ் ஸ்டாண்டு சொன்னேன் இல்லையா, அங்கே இருந்து அடிக்கடி லிஃப்ட் கேட்டு தன் பாட்டி வீடு வர வந்துட்டு எல்லாரையும் பயமுறுத்துறாங்க. அது மட்டும் இல்லாமல் நைட்டு ஒன்பது மணிக்கு மேலே அந்த ஊர் பக்கமே ஒரு நாலு வருடமாக யாரும் தனியாக வெளியில் போக மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் மாரிமுத்து வீடு பாழடைஞ்சு போச்சு. ஆனால் அமாவாசை அமாவாசைக்கு மட்டும் அந்த வீடு புதுசாக ஆள் நடமாட்டம் இருந்தால் எப்படி இருக்கும், அப்படி அந்த வீடு இருக்கும்னு பார்த்தவங்க சொல்கிறாங்க.
நம்ம விசாரித்த வரைக்கும் தனியாக போனவங்க மட்டும்தான் அப்படி பார்த்ததாகவும், கும்பலாக போகும்போது அப்படி எதுவும் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த வீட்டுக்குள்ளே இன்னொரு நிகழ்வும் நடந்திருக்குங்க. அதில் இருந்து தான் ஊர் மக்கள் யாரும் அமாவாசை அன்னைக்கு வெளியே போகிறது இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்படி என்ன நடந்ததுன்னா, அந்த ஊரில் ரவுடி மாதிரி சுற்றிக்கிட்டு வந்த ஒருத்தர் தன்னோட நண்பர்கள் கூட ஒரு நாள் மது அருந்துறாரு. மது போதாதுன்னு தெரிஞ்சு நண்பர்கள்கிட்ட ஏதாவது காசு இருக்கான்னு கேட்டிருக்காருங்க அவரும். அவங்களும் என்கிட்ட இல்லை, அதுவும் அந்த வீட்டில் நிறைய சாமான் இருக்குது, அதை எடுத்துன்னு வந்து விற்று குடிக்கலாம்னு சொல்கிறாருங்க மாரிமுத்துவை வீட்டை காட்டி. மது போதையில் இருந்த அந்த முப்பது வயது மதிக்கத்தக்க ஆள் மாரிமுத்து வீட்டை நோக்கி சட சடன்னு எழுந்து போகிறாருங்க. ஃப்ரெண்ட்ஸுங்களும் கேலி கிண்டலுமா அந்த ரவுடி போல இருக்க ஆளை உசுப்பேத்தி விடுறாங்க. அவரும் அந்த வீட்டுக்குள்ளே போகிறாரு. அங்கே போய் பார்த்ததும் அங்கே ஒரு பித்தளை பாத்திரத்தில் அரிசி போல இருக்குது. அதை கீழே கொட்டிட்டு அந்த பாத்திரத்தை தூக்கிட்டு எழுந்திருக்கிறாரு. அப்போது அங்கே கண்ட ஒரு நிகழ்வு அவரோட வாழ்நாளில் பார்த்ததே இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு இருந்துச்சுங்க. என்னன்னா, செத்து போன சித்ரா ஃபேஸ் ஃபுல்லாக ஏதோ பல்லெல்லாம் செதஞ்ச மாதிரி அவரோட எதிர்க்க வந்து நிற்கிறாங்க ஆன்மாவா. இதை சொல்லும்போது நமக்கே பயமாக தாங்க இருக்குது. அதை பார்த்து அலண்ட அந்த ஆள் மற்றொரு சைடில் திரும்பி ஓட முயற்சிக்கும் போது யாரோ பின்னாடி இழுத்தது போல வந்து தரையில் விழுறாருங்க. விழுந்து எந்திருக்கும் போது தான் தெரியுது இழுத்தது மாரிமுத்தோட ஆன்மான்னு. பயத்தில் இவர் அலண்டு வெளியே ஓடி வர்றதுக்குள்ளாரியே இவர் முன்னாடி கத்தனார் இல்லையா, அதை கேட்டு அருகாமையில் இருந்த அவங்க ஃப்ரெண்ட்ஸும் வந்துடுறாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸும் வரும்போதும் நோட் பண்ணுறாங்க, அப்படியே தத்ரூபமாக சித்ராவோட ஆவி கோரமாக வந்து வீட்டு வாசலில் வந்து நிற்குதுங்க. இதை பார்த்த அந்த பசங்கள்லாம் பயத்தில் ஒரு செகண்டு நின்றுட்டாங்க. அந்த நேரத்தில் வெளியே ஓடி வந்த அந்த ரவுடி ஆளை ஒரே அடிங்க சித்ரா ஆவி கன்னத்தில். அங்கேயே மயக்கம் போட்டு விழுறாருங்க அந்த ஆள். இதை பார்த்த ரவுடியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் தெரிச்சு ஓடுறாங்க. ஒரு வழியாக ஊர் மக்கள்கிட்ட போய் இதை சொல்லி கூப்பிடுறாங்க. ஊர் மக்கள் எல்லாரும் வர மறுத்து இவனுங்க அடங்க மாட்டாங்க, பட்டாதான் புத்தி வரும்னு சொல்லி யாரும் வர மறுக்கிறாங்க. அந்த ரவுடியோட அண்ணன் மட்டும் அவங்க உறவினர்கள் எல்லாரையும் சேர்த்துக்கிட்டு ஒரு வழியா தைரியத்தை வர வச்சுக்கிட்டு அந்த வீட்டை நோக்கி லைட்டை தீ பந்தம் எல்லாம் பிடிச்சிக்கிட்டு சாமி ஃபோட்டோலாம் சில பேர் எடுத்துக்கிட்டு அந்த ஊர் வீரன் கோயில் பூசாரியோட அங்க போறாங்க. திடீரென மாரிமுத்து உருவம் தத்ரூபமா அந்த வீட்டு வாசல்ல இருந்து கழனிவெளி பக்கமா போகிறத எல்லாரும் பாக்குறாங்க. அந்த ரவுடி ஆளை ஒரு வழியா தூக்கிட்டு வந்து அவரை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துடுறாங்க.
ஒரு ரெண்டு நாள் கழித்து அந்த ரவுடி ஆளு கண் விழிக்கிறாரு. அங்கே நடந்ததை கேட்குறாங்க. அவர் அதிர்ச்சியோட நடந்ததை சொல்கிறாரு. இதை கேட்ட ஊர் மக்கள் ஒரு முடிவுக்கு வராங்க. கேரளாவிலிருந்து ஒரு மூன்று நாள் கழித்து ஒரு மாந்திரிகவாதியை கூப்பிட்டுட்டு வராங்க. அந்த ஆவிகளை கட்டுப்படுத்த அவரும் சில பூஜைகளை செய்கிறாரு. அவரும் ஆவிகளை அந்த வீட்டு வாசல் வரைக்கும் தான் என்னால் கட்டுப்படுத்த முடியும்னு சொல்லி அந்த வீட்டு வாசல் வரைக்கும் அந்த ஆவிகளை கட்டுப்படுத்தி விட்டுட்டு போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டு பக்கம் யாரும் போகாதீங்கன்னு சொல்கிறாரு. அந்த மந்திரவாதி சொன்னது போலவே யாரும் அன்னையிலேருந்து அந்த வீட்டு பக்கம் போகிறதும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் அமாவாசை நெருங்கும் காலங்களில் யாருமே அந்த வீட்டு பக்கமே போக மாட்டாங்க. அப்படி போனவங்க எல்லாரும் அனிதாவோட ஆவியை பார்த்து பயந்து வந்ததாகவும் தெரிவிச்சிருக்காங்க. அனிதா ஆவி ஒரு நல்ல ஆன்மாவாக சுற்றிட்டு இருக்கணும், அந்த ஆன்மாவை என்னால் அடக்க முடியலன்னு அந்த மாந்திரிகவாதி சொன்னதாக சொல்கிறாங்க. இப்படி அனிதாவை பற்றியும் அவங்க குடும்பத்துக்கு நடந்த அநீதியை பற்றியும் சொல்லி முடிக்கிறாருங்க ஊர் மக்களிடையே செல்வம். செல்வம் இதெல்லாம் சொல்லி முடித்ததும் அடுத்த நொடியே கருப்பன் திரும்ப அந்த பையன் மேலே இறங்கி மீண்டும் சிலதை சொல்கிறாருங்க. அது என்னன்னா, ரகு ஆட்டோவில் வரும்போது அந்த பாதையை வராதன்னு கல்லை எடுத்து குறுக்க போட்டதும் நான் தானும் சொல்கிறாரு. என் பேச்சை கேட்காம போனதால தான் கொஞ்சம் ஆவிகளை விளையாட விட்டதாகவும், கடைசி நேரம் செல்வம் உருவத்தில் ரகுவை தூக்கி கொண்டு வந்து ஆட்டோவில் போட்டதும் கருப்பந்தான்னு சொல்கிறாருங்க. அப்போதுதான் புரியுது ரகுவுக்கு, ரகு மேலே அந்த அனிதா ஆவி இருந்ததால் ரகு முதுகை தட்டி அதை அங்கேயே விட்டுட்டு வந்ததாகவும் சொல்கிறாருங்க. காரணமாக தான் இதெல்லாம் நடந்ததுன்னும் இந்த ஆத்மாக்கு பழிவாங்கும் சக்தியை மீட்டு கொடுத்து அந்த ஆட்களை காட்டி விட்டதாகவும் தெரிவிக்கிறாரு. உன் மகன் என் தோளில் படுத்ததால் இனி அவனுக்கு ஒன்றும் ஆகாதுன்னும் இனி எல்லாமே அவனுக்கு நல்லதாகவே நடக்கணும்னு சொல்கிறாரு. ஆனால் அதுல இருந்து அந்த ஊர் பக்கம் யாரும் எட்டு வருஷமாக ஆட்டோ ஓட்டிக்கிட்டு போகிறதில்லைன்னு சொல்லி முடிக்கிறாருங்க செல்வம். ஒன்பது மணிக்கு மேலே அப்படியே அந்த ஊர் பக்கம் யாராவது போனாலும் ரெண்டு பேரை துணைக்கு கூட்டுட்டு தான் அங்கே சவாரியே போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாருங்க செல்வம். செல்வம் சொன்ன சில விஷயங்களை மட்டும்தான் நம்ம இங்கே சொல்லியிருக்கோம். பல விஷயங்களை நாமளே விட்டுட்டோம். ஏன்னா அது இன்னும் பயங்கரமாக இருந்ததால். இந்த விஷயங்கள்லாம் நடந்த ஊர் மக்களான இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கே இது தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனால தான் இதில் பாதி விஷயத்த அப்படியே விட்டுட்டோம். இந்த வீடியோவை தாமதமாக போட்டதுக்கு மன்னிச்சிடுங்க. நம்ம காணொலியை படப்பிடிப்பதில் இருந்து குரல் பதிவு, எடிட்டிங் எல்லாமே நானே பண்ணுறதால இந்த தாமதம். இனி எவ்வளவு முழுநீள சம்பவமாக இருந்தாலும் ஒரே காணொலியில் சொல்லிடுறேன். நம்ம காணொலிக்கு ஆதரவு அதிகமாக இருக்குன்னு நம்புகிறேன். உங்கள் ஆதரவுக்கு ரொம்பவுமே நன்றிங்க. உங்கள் ஆதரவு எப்பவுமே எங்களுக்கு வேணும். இந்த சம்பவம் உங்களை பயமுறுத்திருக்குன்னு நம்புகிறேன். மேலும் இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். இது போன்ற உண்மை நிகழ்வு உங்கள் வாழ்க்கையிலும் நடந்திருந்தால் கீழே உள்ள மின்னஞ்சல் முகவரிக்கு எழுதி அனுப்புங்க. அல்லது இன்ஸ்டா ஐடியை பின் பண்ணியிருக்கேன், அதில் வாய்ஸ் நோட்டாகவும் அனுப்புங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் அடுத்த காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாஷா. இது உங்கள் bashaa talkies. ஒரு நிமிஷங்க, ஐநூறு ரூபாய்க்கான கேள்வி கேட்டுறேன். பேய்களுக்கும் மனிதர்களுக்கும் இடையான இடைவெளி பற்றி நூற்றி பத்தொன்பது புத்தகங்களை எழுதிய பேராசிரியர் யார்? இந்த கேள்வியை கரெக்டாக சொன்னால் ஐநூறு ரூபாய் உங்களுக்கு குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்படுங்க.